வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு Season - 2 ஆறாவது நாளுக்கான கொஷின்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லியும் நாம் கொடுக்குற வீடியோவை நிறைய பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நோட்லேயும் கண்டினியூவாக எழுதிட்டு வரோம் சார், இது வரைக்கும் சொன்னது எல்லாத்தையுமே நோட்டில் எழுதியிருக்கோம் அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸ்லையும் சொல்கிறீங்க, வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தொடர்ச்சியாக அன்னன்னைக்கு போடுற கொஷின்ஸை பார்த்து கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இப்போ இன்னைக்கான கொஷின்ஸுக்கு போகலாம். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்க. If A by B equal to four by five and B by C equal to fifteen by sixteen, find the value of C square minus A square by C square plus A square னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க A by B, B by C கொடுத்துருக்காங்க. நாம ஏற்கனவே ரேஷியோ டாபிக்ல போட்டோம் பாருங்க, A is to B is to சின்ட்டு அந்த மெத்தடில் தான் இதை செய்ய போகிறோம். ஏ பி, ஏபிக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? ஃபோர் ஃபைவ். பிசிக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன். கரெக்டா? நம்ம ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தோம், இந்த கேப்பை ஃபில்அப் பண்ணணும். கரெக்டாக? முன்னாடி ரெண்டு நாள் கொஷனில் பார்க்கும்போது இதே மாடலில் பார்த்துருந்தோம். அப்போ இந்த கேப்பை ஃபில்அப் பண்ணோம்னா இந்த ஃபைவ் இங்கே வந்துடும், இந்த ஃபிஃப்டீன் இங்கே வந்துடும். கரெக்டா? இப்போ அப்படியே மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். நாலு பாஞ்சு அறுபது, ஐ பாஞ்சு எழுபத்தி அஞ்சு, ஐ பதினாறு எண்பது. ஸோ அறுபது எழுபத்தஞ்சு எண்பதுன்னு கிடைக்குது. தேவைன்னா சிம்பிளை பண்ணிக்கலாம். இங்கே கொஷனில் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். C square minus A square by C square plus A square. அதாவது ஏவையும் சியையும் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஏவையும் சியையும் மட்டும் எடுக்கிறேன்னா ஏவுக்கு அறுபது, சிக்கு எண்பது, அறுபது is to எண்பது. கரெக்டா? அப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ ஏ is to சிக்கு, அதாவது ஏவோட வேல்யூ மூணு, சியோட வேல்யூ நாலு. இப்போ இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சா போதும், நாம் இந்த ஆன்சரை போட்டு முடிச்சிடலாம். ஏவுக்கு மூணு, சிக்கு நாலு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? C square minus A square by C square plus A square. அப்போ சிக்கு நாலுங்கிறதால நாலு ஸ்கொயர் பதினாறு மைனஸ் ஏவுக்கு மூணுங்கிறதால மூணு ஸ்கொயர் ஒன்பது பை அதே தான் பதினாறு ப்ளஸ் ஒன்பது. அப்போ பதினாறுல ஒன்பது போயிடுச்சுன்னா ஏழு, பதினாறையும் ஒன்பதையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு. So answer option A seven by twenty five. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஃபிஃப்டி டூ பாருங்க. நான்கு சென்டிமீட்டர் உடைய கனச்சதுரமானது ஒரு சென்டிமீட்டர் உடைய சிறிய கனச்சதுரங்களாக வெட்டப்படுகிறது எனில் சிறிய கனச்சதுரங்களின் மொத்த பரப்பு யாது? இது ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின். தப்பு பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். நம்ம சாதாரணமாக என்ன யோசிப்போம் அப்படின்னா, நாலு சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கனச்சதுரம் இதை நாலு பார்ட்டா பிரிக்கிறாங்க அப்படின்னு ஏன்னா ஒரு ஒரு சென்டிமீட்டர் ஒன்று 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 ஒன்று. அப்போ மொத்தம் எத்தனை கனச்சதுரம் கிடைக்கும்னு யோசிப்போம் அப்படின்னா நாலு கனச்சதுரம் கிடைக்கும் அப்படின்னு யோசிப்போம். ஆனா கண்டிப்பா அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து cube shape. So three dimension இந்த மாதிரி இருக்கும். கியூப்னா அந்த முப்பரிமாண வடிவத்துல இப்படி இருக்கும். கரெக்டா? இப்போ இதுல ஒரு சென்டிமீட்டர் பிரிக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சென்டிமீட்டர், இங்க கீழே ஒன்று, இங்க ஒன்று, இங்க ஒன்றுன்னு சொல்லிட்டு நாலு பக்கம் அந்த ஆறு பக்கமுமே வரும் பாருங்க. ஸோ ஒட்டு மொத்தமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு சென்டிமீட்டர் இருக்கிற சதுரத்திலிருந்து நீங்க ஒரு சென்டிமீட்டர் இருக்கிற கனச்சதுரத்தை உருவாக்குறீங்கன்னா மொத்தம் நமக்கு எத்தனை கனச்சதுரம் கிடைக்கும்னா அறுபத்தி நாலு கனச்சதுரம் கிடைக்கும். எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா பிரிக்கிறோம்னா நமக்கு அந்த இடத்துல வால்யூம் தேவை. வால்யூம்னா கன அளவுக்கு ஃபார்முலா ஏ கியூப். அப்ப நாலு கியூப் பண்றோம்னா அறுபத்தி நாலு கிடைக்கும். சரிங்களா? அறுபத்தி நாலு ஒரு ஒரு சென்டிமீட்டரா பிரிக்கிறோம். அப்போ ஒன்னு கியூப்னா ஒன்னு. ஸோ அறுபத்தி நாலு ஒன்னால வகுத்தோம்னா மொத்தம் எத்தனை கனச்சதுரம் கிடைக்கும் அப்படின்னா அறுபத்தி நாலு கனச்சதுரம் கிடைக்கும். நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களால? நாலு சென்டிமீட்டர் பக்களவு இருக்கிற கனச்சதுரத்துல இருந்து ஒரு சென்டிமீட்டர் பக்களவு இருக்கிற கனச்சதுரத்தை பிரிக்கிறோம்னா மொத்தம் அறுபத்தி நாலு கனச்சதுரம் கிடைக்கும். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இந்த அறுபத்தி நாலு கனச்சதுரத்துக்கும் மொத்த புறப்பரப்பு கேட்குறாங்க. கனச்சதுரத்துடைய மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா சிக்ஸ் ஏ ஸ்கொயர், கரெக்டாமா? டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா நம்ம ஏற்கனவே த்ரீ டைமென்ஷன் ஃபிகருக்கெல்லாம் ஏரியா இந்த சிஎஸ்ஏ எல்எஸ்ஏ எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். டிஎஸ்ஏ எல்லாம் சிக்ஸ் ஏ ஸ்கொயர் மொத்தம் அறுபத்தி நாலு இருக்கு. அப்போ சிக்ஸ் ஏ ஸ்கொயர் இன்ட்டு அறுபத்தி நாலு, சிக்ஸ் இன்ட்டு ஏன்றது பக்க அளவு. இப்போ பக்க அளவு தான் நம்ம எத்தனை சென்டிமீட்டர் ஆக்கிட்டோம்? ஒரு சென்டிமீட்டர் ஆக்கிட்டோம். அப்போ ஒன்று ஸ்கொயர் ஒன்று இன்ட்டு அறுபத்தி நாலு. அப்போ ஆறையும் அறுபத்தி நாலையும் பெருக்கிறோம் அப்படின்னா ஆறு நாங்க இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு. ஸோ உருவாகக்கூடிய மொத்த கனச்சதுரங்களுடைய டிஎஸ்ஏ மொத்த புறப்பரப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயரா இருக்கும். நாம் என்ன தப்பு பண்ணிடுவோம் அப்படின்னா நாலு சென்டிமீட்டரா இருக்கிறத ஒரு சென்டிமீட்டரா மாத்துறாங்க, அப்போ நாலு தான் கிடைக்கும் அப்படின்ட்டு ஃபோர் இன்ட்டு சிக்ஸ் ஏ ஸ்கொயர்னு போட்டுருவோம். அப்படி போட்டிங்கன்னா தப்பா வரும். நம்ம கொஸ்டினோட லாஜிக் புரிஞ்சுக்க முடியுதா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ட்ரிக் தான். இது மாதிரி கொஸ்டின்ல தான் நம்ம தப்பு பண்றோம். சரிங்களா? அடுத்ததா ஐம்பத்தி மூணு, ஒய்யின் எக்ஸ் சதவீதமானது இசட்டுக்கு சமம். ஒய்யின் எக்ஸ் சதவீதம், ஒய்யின் எக்ஸ் சதவீதம், எக்ஸ் சதவீதம்னா எக்ஸ் பை ஹண்ட்ரட். இது எதுக்கு ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்கன்னா இசட்டுக்கு ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. இப்படி இருந்தா எக்ஸ் என்பது இசட்டில் எத்தனை சதவீதம், இசட்டில் எத்தனை சதவீதம் எக்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் என்பது இசட்டில் எத்தனை சதவீதம். இப்போ இந்த கொஸ்டின் மார்க் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆன்சர் எல்லாம் ஒய்ல கொடுத்துருக்காங்க. கரெக்டா? நான் என்ன பண்றேன்னா இந்த எக்ஸை இங்க வச்சுக்கிறேன், மீதி எல்லாத்தையும் அந்த பக்கம் அனுப்புறேன். இசட் டிவைட்ல இருக்கிற ஹண்ட்ரட் அங்கே போயிடுச்சுன்னா மல்டிப்ளை, மல்டிப்ளை இருக்கிற ஒய் அங்கே போயிடுச்சுன்னா டிவைட். ஸோ எக்ஸோட வேல்யூ எனக்கு இதுன்னு தெரிஞ்சிருக்கு. இதை கொண்டு வந்து நமக்கு தேவையான இடத்துல அப்ளை பண்றேன். இங்க பாருங்க, இசட் இன்ட்டு நம்ம எத்தனை சதவீதம் தான் கண்டுபிடிக்க போறோம், அதனால அந்த கொஸ்டின் மார்க் அப்படியே வச்சுக்கிறேன். ஈக்குவல் டு எக்ஸ். எக்ஸுக்கு பதில் என்ன வச்சிருக்கோம்? Z into hundred by Y. கரெக்டாமா? ஸோ இந்த வேல்யூ கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்றேன். நமக்கு கொஸ்டின் மார்க்ல போட்டிருக்கிறது தான் தேவை, அதை மட்டும் இங்கே வச்சுக்கிறேன். ஏற்கனவே அந்த பக்கம் என்ன இருக்கு? இசட் இன்ட்டு ஹண்ட்ரட் பை ஒய்ன்னு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இசட்டையும் ஹண்ட்ரடையும் அந்த பக்கம் அனுப்புறேன். கீழே இருக்கிற ஹண்ட்ரட் மேலே போயிடும், மேலே இருக்கிற இசட் கீழே வந்துடும். கரெக்டா? பாருங்க, இசட் இசட் கேன்சல் ஆயிடும். மீதி என்ன இருக்கும்? Hundred into hundred. Hundred into ஹண்ட்ரட்னா எப்படி எழுதலாம்? ஹண்ட்ரட் ஸ்கொயர் டிவைடட் பை கீழே என்ன இருக்கு அப்படின்னா ஒய் இருக்கு. So answer option D hundred square by Y. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கொஸ்டின் தான். இன்னைக்கு கொடுத்துருக்கிற எல்லா கேள்வியுமே கொஞ்சம் ஒவ்வொரு விதத்துல சின்ன சின்ன வித்தியாசமா இருக்கும். சரிங்களா? ஸோ இது மாதிரியான கொஸ்டினுக்கெல்லாம் நீங்க சால்வ் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க கேட்குற எல்லா கொஸ்டினுமே உங்களால போட்டு முடிச்சிட முடியும். சரிங்களாமா? இது ஃபிஃப்டி த்ரீ.
அடுத்ததா fifty four. The sum of two numbers is two one six and their H C F is twenty seven. The numbers are. இரு எண்களின் கூடுதல் இரநூத்தி பதினாறு, அதன் மீபோவா இருபத்தி ஏழு எனில் அந்த எண்கள். நான் ஃபர்ஸ்ட் இதில் எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னா, ரெண்டு நம்பரை கூட்டினா என்ன வரும்னு சொல்லியிருக்காங்க, இரநூத்தி பதினாறு. ஆப்ஷன்ல பார்த்துட்டே வாங்களேன். இருபத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஒன்பது கூட்டினோம் அப்படின்னா இரநூத்தி பதினாறு. எண்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஒன்பது கூட்டினோம் அப்படின்னா ஜீரோ ஏழு ரெண்டு இரநூத்தி எழுபது. அவங்க இரநூத்தி பதினாறு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆன்சர் கிடையாது. நூற்றி எட்டு நூற்றி எட்டு கூட்டினா இரநூத்தி பதினாறு. நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி அறுபத்தி ரெண்டு கூட்டினா நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது நாலு முந்நூறுக்கு மேலே வருது, முந்நூற்றி பத்து முந்நூற்றி பதினாறு. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. ஸோ நாலுத்துல ரெண்டு கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வருவோம். மீ போவா என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பருடைய மீ போவா இருபத்தி ஏழு கண்டிப்பா அது ரெண்டும் சேம் நம்பரா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ ரெண்டுமே நூத்தி எட்டுன்னா இதுக்கு எல்சிஎம் எடுத்தாலும் ஹெச்சிஎஃப் எடுத்தாலும் என்ன வந்துடும், நூத்தி எட்டுனே வந்துடும். அப்போ அவங்க சொன்ன இருபத்தி ஏழு வராது. ஸோ இதுவும் ஆன்சர் கிடையாது. ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஏழு கமா நூத்தி எண்பத்தி ஒன்பது. முடிஞ்சு போச்சு பாருங்க. சரிங்க சார், ரெண்டு நம்பர் என்ன இரநூத்தி பதினாறு வந்துட்டு சேமா இல்லாம இருக்குன்னா அப்ப நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சு பார்க்கலாம் இருபத்தி ஏழு எதுக்கு வருதுன்னு. அவங்க அந்த அளவுக்குலாம் ட்ரிக் வைக்கவே இல்லை பாருங்க, ரொம்ப அழகா கொடுத்து முடிச்சுட்டாங்க. ரெண்டு நம்பர் இரநூத்தி பதினாறே வரவே இல்லை, பார்த்த உடனே கிடையாதுன்னு சொல்லிட முடிஞ்சிச்சு. சரிங்களாம்மா? இவ்வளவுதான் பாருங்க, ரொம்ப சிம்பிளா தான்மா கேட்பாங்க. நமக்கு என்னன்னா கூடுதல் இரநூத்தி பதினாறு நம்ம என்ன பார்ப்போம்னா கூடுதல் கொடுத்துருக்காங்க, மீ போவா கொடுத்துருக்காங்க, ஏதோ ஃபார்முலா போல இருக்கு, அதெல்லாம் போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த கொஸ்டினே ஸ்கிப் பண்ணிருவோம். ஆனா விஷயம் என்ன, கூடுதல் இரநூத்தி பதினாறு கரெக்டா கூட்டினா இரநூத்தி பதினாறு வரணும். நாலு ஆப்ஷனை பாக்குறேன், ரெண்டு ஆப்ஷன் கூட்டினா இரநூத்தி பதினாறே வரலன்னும் போது வேலை ஈஸியா முடிஞ்சிச்சு பாருங்க. சரிங்களா? ஸோ அந்த கொஸ்டினை படிச்சு ஒரு ஒரு வரியா என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ஆப்ஷனை பார்த்தீங்கன்னாலே போதும், ஆன்சரை சூஸ் பண்ணிட முடியும். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. ரூபாய் எட்டாயிரத்திற்கு ஆண்டுக்கு பதினைந்து சதவீத வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டு மற்றும் நான்கு மாதத்திற்கான கூட்டு வட்டியை கணக்கிடுக. என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டி ரெண்டு வருஷம் நாலு மாசம். இது ஆக்சுவலா ஃபார்முலால யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபார்முலா ரொம்ப ரொம்ப பெருசு. சாதாரணமாவே கூட்டு வட்டிக்கு கொஞ்சம் பெருசா இருக்கும். அதில் அப்ளை பண்ணி இப்போ எல்சிஎம் எடுத்து கேன்சல் பண்ணி போடணும்னா இது எப்படி பார்க்க போனாலும் ஒரு ஒரு உங்களுக்கு நோட்டில் போடுறீங்கன்னா ஒரு அரை பக்கம் ஒரு பக்கம் ஆகும். ஆனால் அவ்வளோ தூரம்லாம் வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக போட்டு முடிக்கலாம். எப்படின்னா அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எட்டாயிரம் ரூபாய் கரெக்டா? அப்போ எயிட் தௌசண்ட். வட்டி வீதம் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அப்போ பதினஞ்சு சதவீதம். எத்தனை வருஷத்துக்கு? ரெண்டு வருஷத்துக்கு. கூட்டு வட்டிங்கிறதால ஒரு ஒரு வருஷமாக தான் கண்டுபிடிக்கணும். எட்டாயிரத்துல பதினஞ்சு பர்சன்டேஜ் என்னன்னு பார்க்கணும். எட்டாயிரத்துல பத்து பர்சன்டேஜ்னா ஒரு ஜீரோ விட்டுடலாம், எட்நூறு. இது ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா? பத்து பர்சன்டேஜ்னா எட்நூறு, அஞ்சு பர்சன்டேஜ்னா எட்நூறுல பாதி நானூறு. அப்போ இது பத்து பர்சன்டேஜ், இது அஞ்சு பர்சன்டேஜ். எட்நூறும் ஒரு நானூறும் சேர்ந்ததுன்னா ஆயிரத்தி இரநூறு. ஸோ முதல் வருஷம் பதினஞ்சு பர்சன்டேஜ் வட்டிங்கிறது எவ்வளோ கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூறுபா. எட்டாயிரம் ஒரு ஆயிரத்தி இரநூறு கூட்டினேன்னா ஒன்பதாயிரத்தி இரநூறு. இது ஃபர்ஸ்ட் வருஷம். செகண்ட் வருஷம் மறுபடியும் இதுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ், எதுக்கு? ஒன்பதாயிரத்தி இரநூறுக்கு. பத்து பர்சன்டேஜ்னா தொள்ளாயிரத்தி இருபது, அஞ்சு பர்சன்டேஜ்னா அதில் பாதி நாலு ரெண்டு எட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஜீரோ, நானூற்றி அறுபது. அப்போ ஜீரோ எட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா செகண்ட் இயர்ல கிடைக்குது. செகண்ட் இயர்ல எவ்வளோ வட்டி கிடைக்குது? ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. ரெண்டு வருஷம் முடிஞ்சிடுச்சு. ரெண்டு வருஷம் முடிஞ்ச பிறகு எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு அப்படின்னா பத்தாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபான்னு ஆயிருக்கு. நம்ம கரெக்டா? அவங்க அதுக்கப்புறம் மூணாவது வருஷம் சொல்லலை, எத்தனை மாசம் தான் சொல்லியிருக்காங்க, எத்தனை மாசம் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பா இங்க ஒரு சின்னது பாருங்க, ஆயிரத்தி முந்நூத்தி எண்பது தானே. இங்க எடுத்து எழுதும்போது இருபதுன்னு எழுதும் பாருங்க, ஆயிரத்தி முந்நூத்தி எண்பது, பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பது. இப்போ மூணாவது வருஷம் சொல்லாம நாலு மாசம் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துல மொத்தம் எத்தனை மாசம்? பன்னெண்டு மாசம். ஸோ அப்ப அது மூணா பிரியுது, நாலு நாலு நாலு, முன்னாங்க பன்னெண்டு. ஸோ மூணுல ஒரு பாகம் தான் வட்டி. மொத்தம் பதினஞ்சு பர்சன்டேஜ் கரெக்டா? இப்போ பன்னெண்டு மாசம்ன்றது நாலு நாலு நாலுன்னு பிரிக்கிறோம். ஏன்னா ஏன் நாலு நாலா பிரிக்கிறோம்னா அவங்க நாலு மாசம் சொல்லியிருக்காங்க. அப்ப பன்னெண்டை மூணு பார்ட்டா பிரிச்சிருக்காங்க. அப்ப வட்டியும் நான் என்ன பண்ணணும்னா மூணு பார்ட்டா பிரிக்கணும். எப்படி? அஞ்சு அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பதினஞ்சு. அப்ப இப்ப வட்டி கண்டுபிடிக்கும் போது பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க கூடாது. எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சா போதும்னா அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சா போதும். அம்மா புரியுதா? கூட்டு வட்டின்றது எது வரைக்கும் கடன் வாங்குறோமோ அது வரைக்கும் தான், சரிங்களா? பதினஞ்சு பர்சன்டேஜ்லாம் போட மாட்டாங்க மூணு மாசத்துக்கு. அப்ப அப்படின்னா இப்ப இந்த பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பது இருக்கு இல்லையா, இதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சா போதும். புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு? அப்போ பத்து பர்சன்டேஜ்னா ஒரு ஜீரோ விட்டுருவோம், கரெக்டா? அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா இதுல பாதி, ஐ ரெண்டு பத்து, இரண்டு நாலு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அப்ப எவ்வளவுதான் வட்டி ஆகுது அப்படின்னா இந்த நாலு மாசத்துக்கு ஐநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் தான் வட்டி ஆகுது. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? அவங்க கேட்டிருக்கிறது எவ்வளோ கூட்டு வட்டின்னு தான் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் இயர் ஆயிரத்தி இரநூறுபா வட்டி, செகண்ட் இயர் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா வட்டி, இந்த நாலு மாசத்துக்கு ஐநூத்தி இருபத்தொம்போது ரூபா வட்டி. அப்போ மொத்தத்தையும் கூட்டினேன் அப்படின்னா ஜீரோ ஒன்று மீதி ஒன்று மூணு, மூவாயிரத்தி நூற்றி ஒன்பது ரூபா தான் இந்த வருஷத்துக்கான வட்டி மொத்தமாக, இந்த ரெண்டு வருஷம் நாலு மாசத்துக்கு. நம்ம புரிஞ்சு முடியுதா? நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதால இவ்வளோ ஸ்லோவாக இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஆனால் நீங்கள் இல்லைன்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு கூட மைனஸ் பண்ணிக்கலாம். இது மொத்தத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பதினோராயிரத்தி நூற்றி ஒன்பது ரூபான்னு கிடைக்கும். அப்போ எட்டாயிரத்துலேருந்து பதினோராயிரத்தி நூற்றி ஒன்பது ரூபாய்னா எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவாயிரத்தி சில்லறை வந்துடும். நான் சும்மா வட்டியை மட்டும் எடுத்து சைடில் கூட்டி பார்த்தேன். நீங்கள் ஃபார்முலா யோ யோசிச்சு அதில் அப்ளை, இது ஃபார்முலாவே ரெண்டு பார்ட்டாக வரும். நீங்கள் ரெண்டு முறை மல்டிப்ளை பண்ணுறது மாதிரி ஸ்கொயர் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அதில் அப்ளை பண்ணீங்களா அது பெரிய ஸ்டெப்பாக போகும். உங்களுக்கு அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸி இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த ஷார்ட்கட் மெத்தட் தான். நம்ம புரிஞ்சு முடியும்னு நினைக்கிறேன் இல்லையா? இது ரொம்ப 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 ஈஸி. இந்த ஐடியாவை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கூட்டு வட்டிக்கு கஷ்டப்படவே வேண்டாம். நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ்ல இருந்த கூட்டு வட்டி சம்முக்கு எல்லாமே போட்டிருக்கோம். அது எல்லாத்துக்கும் அப்படிதான் ஃபார்முலா ஒன்றுத்துக்கு கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஃபார்முலா எல்லாமே எப்படி போகிறதுன்னு சொல்லியிருப்போம். அதை பார்த்தீங்கன்னாலும் கூட்டு வட்டி உங்களுக்கு அவ்வளோ கிளியர் கட்டாக புரிஞ்சிடும், சரிங்களாமா? இது ஃபிஃப்டி ஃபைவ். நெக்ஸ்ட் ஐம்பத்தி ஆறு, கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் அமைந்த தவறான எண்ணை காண்க. இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் நூற்றி தொண்ணூறு, அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? நூற்றி அறுபத்தி ஆறு. நூற்றி தொண்ணூறுலேருந்து எதை மைனஸ் பண்ணால் நூற்றி அறுபத்தாறு வரும்னா இருபத்தி நாலு மைனஸ் பண்ணால் நூற்றி அறுபத்தி ஆறு. சரி, நூற்றி அறுபத்தி ஆறு அதுலேருந்து ஏதோ ஒரு நம்பரை மைனஸ் பண்ணி நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. எதை மைனஸ் பண்ணால் வரும்? இருபத்தி ஒன்று. இங்கே இருபத்தி நாலு மைனஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே அதுலேருந்து ஒரு மூணு கழிச்சு இருபத்தி ஒன்று மைனஸ் பண்ணியிருக்காங்க. மூணாம் வாய்ப்பாடு எட்டு மூணு இருபத்தி நாலு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ ஆறு மூணு. அடுத்து என்ன பண்ணுறேன்னா பதினெட்டை மைனஸ் பண்ணுறேன். பதினெட்டை மைனஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. ஏழு ரெண்டு ஒன்று, நூற்றி இருபத்தி ஏழுன்னு வந்திருக்கணும். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? நூற்றி இருபத்தி எட்டு. சரி பார்க்கலாம். நூற்றி இருபத்தி ஏழு, இங்கே இருபத்தொன்று மைனஸ் பண்ண, இங்கே பதினெட்டை மைனஸ் பண்ண, அதுக்கப்புறம் எதை பண்ணணும்? பதினஞ்சு. மூணாம் வாய்ப்பாடுமா எட்டு மூணு இருபத்தி நாலு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஆறு மூணு பதினெட்டு, ஐ மூணு பதினஞ்சு. சரியா? அப்போ மைனஸ் பண்ணேன்னா ரெண்டு, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று ஒன்று, நூற்றி பன்னெண்டு. கரெக்டாக வருது பாருங்க. வேணா அடுத்தது நூற்றி பன்னெண்டுலேருந்து அடுத்து எதை மைனஸ் பண்ணுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட், பன்னெண்டு. ஏன்னா பதினஞ்சு, அதுக்கு முன்னாடி மூணாம் வாய்ப்பாட்டில் பன்னெண்டு, நூறு. கரெக்டாக வருது பாருங்க. இப்போ அடுத்து நூறுலேருந்து எதை மைனஸ் பண்ணுவீங்க? பன்னெண்டுக்கு முன்னாடி மூணாம் வாய்ப்பாட்டில் ஒன்பது மைனஸ் பண்ணால் தொண்ணூத்தொன்று. ஸோ எல்லாமே கரெக்டாக வருது பாருங்க. அப்போது இந்த இடத்துல அவங்க பதினெட்டை மைனஸ் பண்ணி நூற்றி இருபத்தி ஏழுன்னு போடாமல் நூற்றி இருபத்தி எட்டுன்னு போட்டுருக்காங்க. அப்போ இதில் தவறான நம்பர் எது அப்படின்னா option D one twenty eight. ஓகேவா? ஐம்பத்தி ஏழு. ஏ ஒரு வேலையை பத்து நாட்களிலும் பி அதை பதினைந்து நாட்களிலும் செய்து முடிப்பர். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறை ஈட்டினால் அத்தொகையை எவ்வாறு பிரித்துக் கொள்வர்? ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறாங்க. அப்போ கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணால் ஆயிரத்தி ஐநூறு வரணும். எழுநூறு எட்நூறு ஆயிரத்தி ஐநூறு, ஐநூறு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு, ஆறுநூறு தொள்ளாயிரம், எட்நூறு எழுநூறு, எல்லாமே கூட்டினா என்னதான் வருதுன்னா ஆயிரத்தி ஐநூறு தான் வருது. ஏன்னா ஏதாவது ஒரு ஆப்ஷனில் ஆயிரத்தி ஐநூறு வரலன்னா நம்ம அது வராதுன்னு முதல்ல முடிவு பண்ணிட்டு இருக்கலாம். இங்கே அப்படி இல்லை. சரி ரைட். ஏ எத்தனை நாளில் முடிக்கிறாரு? பத்து நாள்ல. பி எவ்வளோ நாளில் முடிக்கிறாரு? பதினஞ்சு நாள்ல. ரெண்டுத்துக்கும் ரேஷியோ எடுத்தா போதும். கரெக்டாக ஏவுக்கு எவ்வளோ பிக்கு எவ்வளோன்னு தெரியணும்னா ஏ பி இவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளோன்னு தெரியணும் கரெக்டாக அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரையும் மாற்றி போடணும், பத்தையும் பதினஞ்சும். என்ன காரணம்னா ஆக்சுவலாக நம்ம இந்த டைம் அண்ட் ஒர்க்கு சொல்லும் போதே சொல்லியிருப்போம், டேஸ் எப்பவுமே அந்த பைல வரும், ஒன்று பை பத்து ஒன்று பை பதினஞ்சு அப்படின்ட்டு. அப்போ இந்த பதினஞ்சு இங்கே வந்துடும், இந்த பத்து இங்கே வந்துடும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது. ஸோ பதினஞ்சு பத்து எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? அஞ்சாம் வாய்ப்பாடு. மூவஞ்சு பதினஞ்சு, ஈரஞ்சு பத்து. என்ன அர்த்தம்னா ஏ மூணு பங்கு ஒர்க்கை செய்கிறாரு, பி ரெண்டு பங்கு ஒர்க்கை செய்கிறாரு. மொத்தம் எத்தனை பங்கு ஒர்க்கு? அஞ்சு பங்கு. எவ்வளோ ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க? ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, ரெண்டு ஜீரோ இருக்கு இல்லையா, ரெண்டு ஜீரோ. அப்போ ஒரு பங்குன்றது முந்நூறு. அப்படியே இங்கே வாங்க பார்க்கலாம். ஏவுக்கு மூணு பங்கு, மூணு ஒம்பது தொள்ளாயிரம். பிக்கு ரெண்டு பங்கு, மூ ரெண்டு ஆறு ஆறுநூறு. அப்போ ஏ தொள்ளாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாரு, பி ஆறுநூறுபா சம்பாதிப்பாரு. ஆறுநூறு கம்மா தொள்ளாயிரம்ன்றது தான் ஆன்சர். ஆக்சுவலாக அவங்க ஏ மற்றும் பி பெறும் சம்பளம் முறையே அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா, ரெஸ்பெக்டிவ்லின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்கன்னா தொள்ளாயிரம் கமா ஆறுநூறுன்றது தான் கரெக்ட். இங்கே அந்த கன்ஃபியூஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறதால அந்த ரெண்டு நம்பர் இங்கே தான் இருக்குன்றதால இதையே நம்ம ஆன்சராக சூஸ் பண்ணிடுறோம். சரிங்களா?
ஐம்பத்தி எட்டு, இரு எண்களின் மீப்போவா எட்டு எனில் கீழ்கண்டவற்றுள் எது அந்த எண்களின் மீப்போமாவாக இருக்க இயலாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which one of the following is can never be the L C M? H C F என்ன கொடுத்துருக்காங்க? எட்டு. எப்பவுமே மீ போவா ஹெச்சிஎஃப் என்ன இருக்கோ அதோட மடங்காதான் எல்சிஎம் இருக்கும். மடங்கு அப்படின்னா அந்த வாய்ப்பாட்டில் வரக்கூடியது தான். அப்போ கீழே இருக்கிறது எட்டாம் வாய்ப்பாட்டில் இருக்கணும். அவங்க இருக்க இயலாதுன்னு கேட்டிருக்காங்க. எட்டாம் வாய்ப்பாட்டில் இல்லாத நம்பர் எதுவோ அதுதான் ஆன்சர். மூவெட்டு இருபத்தி நாலு எட்டாம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ இது ஆன்சர் கிடையாது. ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு எட்டாம் வாய்ப்பாட்டில் வரும். ஏழு எட்டு ஐம்பத்தாறு எட்டாம் வாய்ப்பாட்டில் வரும். அறுபது எட்டாம் வாய்ப்பாட்டில் வராது. ஏழு எட்டு ஐம்பத்தாறு எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு ஆயிடும். அப்போ அறுபது எட்டாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இதுதான் இதோட எல்சிஎம்மா இருக்க முடியாது. அவங்க இருக்க முடியுமான்னு கேட்குறாங்களா முடியாதுன்னு கேட்குறாங்களான்னு பார்க்கணும். சரிங்களா? So answer option D. அப்போ என்ன ஐடியா தெரியணும்? எல்சிஎம்ன்றது கண்டிப்பாக ஹெச்சிஎஃப் உடைய மடங்காக தான் இருக்கும். மடங்குன்னா அந்த வாய்ப்பாட்டில் வரக்கூடியதாக தான் இருக்கும். சரியா? ஐம்பத்தி ஒன்பது, ஒரு மூணு செட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துட்டு அதோட மீ பெரு மதிப்புன்னு கேட்டிருக்காங்க. That means the H C F ஆஃப்னு கேட்டிருக்காங்க. இங்கே தமிழில் பார்க்கறத விட இங்கிலீஷில் பார்க்கறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஹெச்சிஎஃப் ஹெச்சிஎஃப்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க, மூணுத்துலேயும் இருக்கணும். இங்கே பாருங்க, இங்கே டூ பவர் ஃபோர், இங்கே டூ பவர் த்ரீ, ஆனால் இங்கே டூவே இல்லை. அப்போ நம்ம டூவை எடுக்கக்கூடாது. சரியா? மூணு இடத்துல இருந்தால் தான் எடுக்கணும். ஸோ டூ வராது. த்ரீ வரும். இங்கே த்ரீ பவர் டூ, இங்கே த்ரீ பவர் த்ரீ, இங்கே வெறும் த்ரீ. ஹெச்சிஎஃப்ல பவரில் எது கம்மியோ அதை எழுதணும். த்ரீயோட பவரில் எது கம்மியாக இருக்குது? த்ரீ பவர் ஒன்று தான். அப்போ த்ரீ. இங்கே ஃபைவ் பவர் த்ரீ, இங்கே ஃபைவ் பவர் டூ, இங்கே ஃபைவ் பவர் ஒன்று. அப்போ எது கம்மி? ஃபைவ் பவர் ஒன். அப்போ த்ரீ இன்ட்டு ஃபைவ் செவன் வருவோம். இங்கே செவன், இங்கே செவன் ஸ்கொயர், இங்கேயும் செவன். அப்போ பவரில் எது கம்மி? செவன் பவர் ஒன். கரெக்டா? அப்போ செவன். லெவன் பார்த்தா இங்கே மட்டும்தான் இருக்குது, மற்ற இடத்துல இல்லை. அப்போ அதை எடுக்க முடியாது. So H C F three into five into seven multiply பண்ணீங்க அப்படின்னா ஒன் not five. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூற்றி அஞ்சு. முடிஞ்சிச்சு பாருங்க. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? ஒன்றுமே இல்லை, பயங்கர ஈஸி. அடுத்ததா சிக்ஸ்டியத் கொஷின். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின் பாருங்க. One three by four, two one by two, five seven by twelve, three one by three மற்றும் டூ ஒன் பை ஃபோர் என்ற பின்னங்களின் கூட்டுத்தொகை ஒரு முழு எண்ணாக கிடைக்க எந்த மிகச்சிறிய பின்னத்தை கழிக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. பின்னத்தை கழிக்கணும். கூட்டினா வர, இப்போ கூட்டணும், மொத்தத்தையும் கூட்டணும். அப்படி கூட்டி வர நம்பர்ல இருந்து எந்த பின்னத்தை கழிச்சா அது ஒரு முழு எண்ணா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதுல இருக்கிற முழு நம்பர்லாம் பிரச்சனையே இல்லை. ஒன்று, ரெண்டு, அஞ்சு, மூணு, ரெண்டு, இதெல்லாத்தையும் விட்டுருங்க. மீதி இருக்கிற பின்னங்களை மட்டும் பார்த்தா போதும். மீதி இருக்கிற பின்னங்கள்ல கூட இங்க பாருங்க, இது மூணு பை நாலு அதாவது முக்கா, இது ஒன்று பை நாலு அதாவது கால். அப்போ முக்காவும் காலும் சேர்ந்ததுன்னா என்னவாயிடும்? ஒன்றுன்னு ஆயிடும். ஒரு முழு நம்பரா மாறிடுது. அப்போ அதையும் விட்டுடலாம். மீதி இருக்கிற பின்னங்களை மட்டும் பாருங்க, என்னென்ன இருக்கு? One by two, seven by twelve, one by three. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு ஆன்சர் போடுறதுக்கு மொத்தத்தையும் ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றி அது எல்லாத்தையும் கூட்டி கடைசியா அதில் பின்னம் என்ன வருதோ அதை உட்காந்து கழிச்சிட்டு இருப்பாங்க. சரியா? அவ்வளோலாம் கஷ்டப்படவே படாதீங்க. நான் முதல்ல என்ன பண்ணேன், முழு எண் வேணும்னு கேட்டாங்க, அதனால இருந்த முழு எண் எல்லாத்தையும் விட்டுட்டேன். அடுத்தது பின்னங்கள்ல கூட பார்த்தா ரெண்டுத்தை கூட்டினா ஒரு முழு நம்பர் கிடைச்சது, முக்காவையும் காலையும் கூட்டினா ஒன்றுன்னு கிடைச்சது, அதனால அதையும் விட்டுட்டேன். மீதி இருக்கிற எதுவும் அப்படி வராதுன்றதால கூட்டினா ஒரு முழு எண்ணா வராதுன்றதால மற்றதை எடுத்துக்கிறேன். இப்போ இது மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா போதும். இது மூணுத்தையும் கூட்டுங்க பார்க்கலாம். ரெண்டு பன்னெண்டு மூணு, எல்சிஎம் என்ன எடுக்கலாம்? பன்னெண்டு. ரெண்டு ஈராறு பன்னெண்டு, அப்போ மேலேயும் ஆறால் பெருக்கிறேன், ஓர் ஆறு ஆறு, ப்ளஸ் ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, மேலேயும் ஒன்றால் பெருக்கிறேன், ஏழு ஒன்று ஏழு, ப்ளஸ் முன்னாங் பன்னெண்டு, மேலேயும் நாலால் பெருக்கிறேன், ஓர் நாலு நாலு. அப்போ பாருங்க, ஆறு நாலும் பத்து, பத்து ஏழும் பதினேழு, பதினேழு பை பன்னெண்டு. இது ஒரு தகா பின்னம். இதை கலப்பு பின்னமாக மாற்றிடலாம், இம்ப்ராப்பர். பதினேழுல எத்தனை பன்னெண்டு இருக்கு? ஒரு பன்னெண்டு. மீதி என்ன வரும்? பதினேழுல பன்னெண்டு போயிடுச்சுன்னா ஐந்து பை பன்னெண்டு. ஒன்றுங்கிறது முழு நம்பர், அப்போ அதை விட்டுருங்க, முழு நம்பர் பிரச்சனை இல்லை. அப்போ மீதி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற ஃப்ராக்ஷன் எது மட்டும்தான்னா ஃபைவ் பை டுவெல் மட்டும்தான். அப்போ இதுலேருந்து நான் எதை மைனஸ் பண்ணால் போதும் அப்படின்னா ஃபைவ் பை டுவெல்ல மைனஸ் பண்ணால் போதும். நம்ம புரிஞ்சு முடியுதா? ரொம்ப பெருசாக போடணும். இது இதெல்லாம் சின்ன சின்ன ideas தான். எல்சிஎம் எடுக்கணும் அப்படிங்கிறதோ, இந்த ஃப்ராக்ஷனை மாற்றணுன்றதோ, க தகாபினத்தை கலப்பினமாக மாற்றணுன்றதெல்லாம் சின்ன சின்ன ஐடியா. இந்த ideas தெரிஞ்சுன்னா ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். சரிங்களாமா? ஸோ இன்னைக்கு பார்த்துருக்கிற இந்த பத்து கொஷினுமே ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டானது. உங்களுடைய ஐடியாவை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கக்கூடியது. ஸோ இந்த கொஷின்லாம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த நாள் நான் வீடியோ போடும்போது அந்த டவுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். சரிங்களா? நாளைக்கு இன்னொரு பத்து கொஷினோட உங்களை பார்க்குறேன். Thank you.